ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக அரசு இன்று அறிவித்திருக்கக்கூடிய இந்த பொங்கல் பரிசு தொகுப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பொங்கல் பரிசு தொகுப்பில் என்னென்ன பொருட்கள் அடங்கியிருக்கு, இதற்கான டோக்கன் வந்து வார்டு வாரியாக எந்த தேதியிலேருந்து வழங்க போகிறாங்க, ரொக்க பணம் உங்களுக்கு எந்த தேதிகளில் கிடைக்க போகுது, எந்தெந்த வார்டுக்கெல்லாம் எந்தெந்த வார்டு வாரியாக உங்களுக்கு ரொக்க பணம் எந்தெந்த தேதிகளில் கிடைக்கும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. தமிழக அரசு இன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் பரிசோடு கூட உங்கள் பொங்கல் பரிசுக்கான ரொக்க பணமும் வந்து கொடுக்குறாங்க. ஸோ ரொக்க பணம் வந்து எவ்வளோ கொடுக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய் ரொக்க பணம் வந்து கொடுக்க போகிறாங்க. இது எந்தெந்த வகையான ரேஷன் அட்டைதாரருக்கு கொடுக்க போகிறாங்க, இதற்கான டோக்கன் வந்து எந்த தேதியில் வழங்குறாங்க, இதற்கான ரொக்க பணம் எந்த தேதிகளிலிருந்து வழங்க போகிறாங்க, யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எந்த வகையான ரேஷன் அட்டைதாரருக்கு கிடைக்க போகுது. முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கும் வயதானவருக்கும் எப்படி வந்து இந்த பொங்கல் பரிசு தொகுப்பும் அதோடு கூடிய ரொக்க பணமும் எப்படி கொடுப்பாங்க, என்னென்ன பொங்கல் பரிசு தொகுப்பெல்லாம் வந்து தமிழக அரசு வழங்கியிருக்கக்கூடிய பொங்கல் பரிசு தொகுப்பில் இருக்குது, என்னென்ன பொருட்கள் எல்லாம் இருக்குது, என்ன வகையான பொருட்கள் மற்றும் எவ்வளவு ரொக்க பணம் எந்தெந்த தேதிகளில் எந்தெந்த வார்டுக்கு கொடுக்க போகிறாங்க, எப்போ வந்து நமக்கு பணம் வந்து கையில் கிடைக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டு மக்கள் அனைவருமே எதிர்பார்த்துட்டு இருந்த மாதிரி தமிழக அரசு பொங்கல் பரிசு தொகுப்பை வந்து அறிவிச்சிட்டாங்க. ஸோ ஆல்ரெடி பொங்கல் பரிசு தொகுப்பு அறிவித்தாங்க. நேற்று வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொக்க பணம் வந்து 3000 கிடைக்கும் அப்படின்றதையுமே அறிவிச்சிட்டாங்க. ஸோ இந்த 3000 எந்த வகையான ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்றது நிறைய பேரோட கேள்வியாக இருக்குது. ஸோ எல்லாருக்குமே கிடைக்குமா அப்படின்றதுமே வந்து டவுட்டான ஒரு விஷயம் தான். ஸோ எல்லாருக்கும் வந்து கிடைக்காது, குறிப்பிட்ட ரேஷன் அட்டைதாரருக்கு தான் அப்படின்றதையுமே தமிழக அரசு தெளிவாக சொல்லியிருக்காங்க. அது எந்த வகையான ரேஷன் அட்டைதாரர்கள் அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அதுக்கப்புறம் இதில் வந்து யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வீட்டில் கொண்டு வந்து கொடுக்க போகிறாங்க. நம்ம வந்து டோக்கன் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய வீட்டுக்கு ரேஷன் கடை ஊழியர்கள் வந்து கொடுக்க போகிறாங்க. ப்ளஸ் உங்களுக்கு டோக்கனோடு கூடிய பொங்கல் பரிசு தொகுப்பும் ரொக்க பணமும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் முதியவர்களுக்கும் அவர்களுடைய வீட்டில் கொண்டு வந்து கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகள் வந்து பார்த்திங்கன்னா தயார் நிலையில் இருக்குது. ஸோ நாளை முதல், இன்று முதல், திங்கட்கிழமை இன்று முதல் டோக்கன் வழங்கும் பணி வந்து பார்த்திங்க அப்படின்னா நடைபெற போகுது. அதாவது அந்தந்த வார்டு வாரியாக ரேஷன் கடை ஊழியர்கள் வந்து உங்களுடைய வீட்டிற்கே வந்து உங்களுக்கான டோக்கன் வந்து வழங்க போகிறாங்க. நீங்கள் வந்து எங்கேயும் போய் வாங்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை, ரேஷன் கடைகளில் போய் வாங்கணும் அப்படின்றது அவசியம் இல்லை. முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வார்டு மெம்பர்ஸ், வார்டில் உள்ளவங்க தயவு செய்து இந்த நாட்களில் இன்றைக்கி டோக்கன் கொடுக்க போகிறாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா தயவு செஞ்சு வீட்டை விட்டு வேறு எங்கேயும் வெளியூர்களுக்கு செல்லாதீர்கள் அப்படின்றதுமே தமிழக அரசு சொல்லியிருக்காங்க. ஏன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இன்றைக்கி டோக்கன் வாங்கலை அப்படின்னா உங்களுடைய டோக்கன் வந்து மிஸ் ஆகிடும். அப்புறம் நீங்கள் வந்து எப்போ ரேஷன் கடை வந்து ஓப்பனில் இருக்குதோ, ரேஷன் கடை ஊழியர்கள் இருக்கிறாங்களோ அப்போ தான் வாங்க முடியும். ஏன்னா எல்லா நாட்களுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வார்டு வாரியாக ரேஷன் கடை ஊழியர்கள் டோக்கன் கொடுக்க போயிடுவாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் இருந்துகிட்டே நீங்கள் பொங்கல் பரிசு தொகுப்புக்கான டோக்கனை வந்து வாங்கிடுங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ தயவு செய்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய டோக்கன் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கான பொங்கல் பரிசு தொகுப்பு கிடைக்கும். ஸோ உங்களுடைய டோக்கனில் என்னென்ன விவரங்கள் வந்து தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறாங்க அப்படின்றதுமே பார்க்கலாம். ஸோ உங்களுடைய டோக்கன் அப்படின்றது அது உங்கள் டோக்கன் தானா அப்படின்றத செக் பண்ணிக்கணும். ஏன்னா கைரேகை பதிஞ்சு அதை செக் பண்ணிட்டு தான் வந்து உங்களுக்கு டோக்கனுக்கான ரொக்க பணம் வழங்குவாங்க. இந்த டோக்கன் பரிசு பொருளுக்கும் ப்ளஸ் ரொக்க பணத்துக்கும் இரண்டுக்குமே இந்த டோக்கன் வந்து அடங்கும். ஸோ இன்றிலிருந்து இந்த சண்டேவே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமையே காஞ்சிபுரத்துலலாம் வந்து இந்த ரேஷன் கடை ஊழியர்கள் இந்த டோக்கன் வழங்கும் பணியை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த திங்கட்கிழமையிலேருந்து அதிகமான வார்டுகளில் வந்து ஒவ்வொரு வார்டு வாரியாக வந்து இந்த ரேஷன் கடை ஊழியர்கள் வந்து டோக்கன் வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ இது எந்த வகையான ரேஷன் அட்டைதாரர்களுக்கெல்லாம் பொருந்தும்? கிட்டத்தட்ட 2.25 கோடி குடும்ப அட்டைகளுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு கிடைக்கப்போகுது. அதாவது 2.2 கோடி. இதில் வந்து மோஸ்ட்லி யாருக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னா இந்த அரிசி அட்டைதாரங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தான் உங்களுடைய பொங்கல் பரிசு தொகுப்பு இருக்கும். இதில் உங்களோட பேர் வந்துடும், உங்களோட ஃபோட்டோ வந்துடும், டோக்கன் நம்பர் வந்துடும், உங்களோட குடும்ப அட்டை என்ன, பெயர், அதுக்கப்புறம் நீங்கள் எந்த கிராமம், அதுக்கப்புறமா உங்களுக்கு என்றைக்கு ரொக்க பணம் வழங்க போகிறாங்க, எந்த டைமில் வழங்க போகிறாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸோடு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த டோக்கன் வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ டோக்கன் பணிகள் வந்து டோக்கன் வாங்கக்கூடிய பணிகள் வந்து இன்றிலிருந்து நடைபெறுது. அது மட்டும் இல்லாமல் இந்த அரிசி வாங்கக்கூடிய அட்டைதாரர்களுக்கு அனைவருக்குமே, அதாவது அரிசி, பருப்பு, எண்ணெய் இந்த மாதிரியான அனைத்து பொருட்களும் வாங்கக்கூடிய ரேஷன் அட்டைதாரர்களுக்கு நிச்சயமாக பொங்கல் பரிசு தொகுப்போடு கூடிய பொங்கலுக்கான ரொக்க பணமும் தமிழக அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. என்ன ஒரு காரணம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வருடம் எலெக்ஷன் வரக்கூடிய காரணத்தினாலேயே வந்து எப்போதுமே இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கொடுத்ததில்லை எந்த ஒரு இதுலேயுமே வந்து. லாஸ்ட்டு எலெக்ஷன் 2021 கூட நமக்கு 2500 ரூபா தான் கொடுத்தாங்க. ஆனால் இந்த தடவை பொங்கல் பரிசு வந்து உங்களுக்கு 3000 ரூபா வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இதற்கான பொங்கலுக்கான ரொக்க பணம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 10 தேதிகளுக்கு மேலே ரேஷன் கடைகளில் போய் நீங்கள் வாங்கிக்கலாம். அதாவது 8 இல்லை வந்து 10, அடுத்த வாரம் திங்கக்கிழமை இந்த வாரம் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பொங்கல் பரிசுக்கான டோக்கன் வந்து கொடுக்க போகிறாங்க. அடுத்த வாரம் உங்களுக்கு ரொக்க பணமும் பரிசு பொருட்கள். இந்த பரிசு பொருட்களில் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ வெல்லம், அப்புறம் முந்திரி, ஏலக்காய் இந்த மாதிரியான பொருட்கள்லாம் அடங்கும். அதோடு கூடிய ஒரு முழு செங்கரும்பு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ கரும்பு கொடுக்க போகிறாங்க. இலவச வேட்டி சேலையும் இந்த பொருட்களோடு அடங்கும். ஓகேவா? வேட்டி சேலையும் சேர்த்தே வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இன்றிலிருந்து இதற்கான பணிகள் வந்து ஆரம்பிக்க போது ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா ரேஷன் கடைகளிலுமே வந்து லோடு வந்து இறங்கிது. அடுத்த வாரம் திங்கக்கிழமையிலேருந்து உங்களுக்கு டைரெக்டாக உங்களுடைய டோக்கனில் எந்த தேதியும் எந்த நேரமும் கொடுத்துருக்குறாங்களோ அந்த டைமில் அந்த நேரத்தில் போயிட்டு நீங்கள் போய் வாங்கிக்கலாம் உங்களுடைய ரேஷன் கடைகளில். ஸோ எல்லாருமே கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம், முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிக்கும் அவர்கள் அவர்களுடைய வீட்டிலேயே கொண்டு வந்து உங்களுக்கு ரொக்க பணமும் பரிசு பொருளும் வந்து கொடுத்துருவாங்க. நீங்கள் போய் வாங்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. மற்ற ரேஷன் அட்டைதாரர்களும் இலங்கை வாழ் தமிழர்களுக்கும் முகாம்களில் வசிக்கும் இலங்கை வாழ் தமிழர்களுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு அப்படின்றது கிடைக்கும், ரொக்க பணமும் கிடைக்கும் அப்படின்னு தமிழக அரசு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அன்ன யோஜனா அட்டை, அந்த AAY அந்த ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் உண்டு. அதற்கப்புறமா இந்த சர்க்கரை கார்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சர்க்கரை வாங்கக்கூடிய கார்டுக்கெல்லாம் வந்து பொங்கல் பரிசு வந்து கொடுக்கப்படலாம். அதாவது பொங்கல் பரிசு தொகுப்பு கொடுக்கப்படலாம். ரொக்க பணம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொடுக்கப்பட மாட்டாது. ஸோ இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு சம்மந்தமான ரெகுலர் அப்டேட்டுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ மறக்காம ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.